வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கிற சிறப்பு பதிவு என்ன பார்த்துட்ருக்குறோன்னா, guru பகவான் மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் இந்த guru peyarchi பார்த்திங்கன்னா மிகுந்த ஒரு வருமானத்தையும் குடும்பம் சம்பந்தமான ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான நிலைக்கு தான் guru பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது காலபுருஷனுக்கு 1ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்திற்கு guru பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அது பெயர்ச்சி ஆகும்போது, அந்த பெயர்ச்சி ஆகும்போது இந்த பலன்கள்லாம் இவர்களுக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கிற அந்த பலன்கள் வந்து எந்த மாதிரி நடக்க போகுது, அது உண்மையிலேயே நடக்க போகுதா இல்லை எந்த அளவில் இவர்களுக்கு பாதிப்பை கொடுக்கும், எந்த அளவில் இவர்களுக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் அந்த நேரத்தை கொண்டு வந்து கொடுக்க போகுதுன்றது தான் நம்ம இந்த பதிவு சிறப்பு பதிவாக போட்டுட்ருக்குறோம். அதில் இன்னைக்கு நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கிற இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு, துலாம் ராசி அன்பர்களுக்கு guru பகவான் மே மாதம் 1ஆம் தேதி 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 8ஆம் இடம்ன்ற போது அஷ்டம guru, அஷ்டம குருன்றது கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு guru பகவானாக இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஒரு முன்னெச்சரிக்கையோட ஒரு சுதாரிப்போடு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவில் நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். உங்களுக்கு இந்த guru பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு guru பகவான் முதல்ல எத்தனாம் இடத்திற்குரியவர் அப்படின்னு பார்த்தோம்னா 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் உரியவர். அதாவது முயற்சி ஸ்தானத்திற்கும் ருணரோக சத்ரஸ்தானத்திற்கும் உரிய guru பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த guru பகவான் நிறைய ஒரு ஆறுதலான செய்திகளை நிறைய கொடுத்துருப்பார். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே கடந்த அந்த ராசியிலேயே கேது பகவான் இருக்கும்போது அந்த கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த guru பகவான் தனித்து, நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம், guru பகவான் தனித்து செயல்படும் போது எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கிறாருன்றதை நம்ம போன பதிவில் போட்டிருக்கிறோம். அந்த மாதிரி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு guru பகவான் தனித்து 7ஆம் இடத்துல செயல்படும் போது இவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள்லிருந்து விடிவு காலம் வந்திருக்குது. அதே சமயத்தில் தொழிலில் நிறைய கடன்களை நீங்கள் அடைச்சிருக்கிறீங்க. தொழிலில் இருந்த கடன் நிறைய இருந்தது உங்களுக்கு.
அதில் ஏகப்பட்ட நஷ்டங்கள், அடுத்து பார்த்திங்கன்னா பொருள் விரயங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துலலாம் இருந்தது. கடந்த ஒரு 6 மாதமாக தான் இவர்கள் ரொம்ப பெரிய அளவுலாம் சொல்ல முடியாது, நீண்ட வருடமாக இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்குது கிரக ரீதியா அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 6 மாதமாக அவர்களுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு ஓகே, எனக்கும் இந்த தொழில் போயிட்டு இருக்குது, இந்த தொழிலில் இருந்த பல விரயங்களும் நஷ்டங்களும் ஒரு சின்ன மாற்றத்தினால எனக்கு அது ஒரு நல்ல ஒரு அளவில் ரீச் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவிற்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுடைய தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும்போது இந்த மே மாதத்தில் அந்த guru பகவான் பெயர்ச்சி ஆகும்போது அந்த guru peyarchi இவர்களுக்கு கடந்த அடுத்த ஒரு மே ஜூன் ஜூலைக்கு அப்புறம்தான் இவர்களுக்கு அதோடைய விளைவுகள் தெரிய வரும். எந்த மாதிரியான விளைவுகள், உங்களுடைய திரும்ப நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் சிறு தடைகள் வரப்போகுது. அந்த தடைகள்லேருந்து நீங்கள் வெளிவந்து நிறைய சாதகமான ஒரு சூழ்நிலைக்கு தொழிலை கொண்டு வந்தாலும் அந்த தொழிலில் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இப்போ ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அது நினச்சோம் நம்ம முடித்தோம் அப்படின்னு இல்லாமல் அந்த வேலைக்குண்டான நேர கால அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ உடனே முடிக்க முடியாது, எனக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு வாங்குற அளவுக்கு அந்த தொழிலில் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் பார்த்திங்கன்னா ஒரு இழுபறியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே சமயத்தில் உங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் அதிகமாக இருக்க போகிறாங்க இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த guru பெயர்ச்சிக்கு அப்புறம். ஏன் அந்த அளவுக்கு அதிகமாக? ஏன்னா நீங்களே சுயமாக சம்பாதித்து உழைத்து உங்களுடைய தொழிலை முன்னேற்றி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு இதற்குண்டான ஒரு விளைவுகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு இருக்கும். இதனால் வரைக்கும் தன்னைத்தானே நீங்களே உங்களுடைய தொழிலை நீங்களே மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கிறீங்க, நீங்களே எல்லாமே, அதாவது கீழே அடிமட்ட வேலையாளிலிருந்து மேலே முதலாளி வரைக்கும் செய்கின்ற எல்லா வேலையுமே நீங்களே செய்துட்டு இருந்ததுனால அந்த தொழிலில் அந்த வளர்ச்சியாகப்பட்டது உங்களுக்கு கடந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் அருமையான ஒரு வளர்ச்சியாக இருந்திருக்கும். எவ்வளவோ நஷ்டத்தில் இருந்த தொழிலை நீங்கள் அருமையான ஒரு இடத்திற்கு கொண்டு வந்திருப்பீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். இதனால் அந்த தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா காம்படிஷன் ஜாஸ்தி ஆகும்போது அந்த காம்படிஷன் மூலமாக நீங்கள் அதில் வென்று அந்த முயற்சியில் வெற்றியை பெற்று நீங்கள் வந்துட்டுருக்கிறீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். அப்படி இருக்கும்போது உங்களை பார்த்து எல்லாருமே பொறாமைப்படத்தான் செய்வார்கள். அதே சமயத்தில் உங்களுடைய அந்த தொழிலில் இருக்கக்கூடிய அந்த பொருளை வந்து அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். அதே நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். யாரையும் நம்பி நீங்கள் எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது. மேடம் நானே எல்லாம் தான் பண்ணிகிட்ருக்கிறேன், இப்போ தான் ஒரு வேலையாள் போடலாம்னு நான் நினச்சி பண்ணிகிட்ருக்கிறேன், அந்த மாதிரியாக போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடுங்க. ஆனால் அது அவர்களை நம்பி இருக்கக்கூடாது. நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் மற்றவர்களை நம்பி எந்த தொழிலிலும் அடுத்து எந்த செயலிலுமே நீங்கள் இறங்கக்கூடாது. ஏன்னா உங்களை காலை வாடுறவங்க அதிகமான பேர் உங்களை சுற்றியே இருப்பாங்க, அது உங்களுக்கே தெரியாது. அந்த அளவிற்கு ஒரு நெருக்கமான ஒரு இடத்துலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருக்க அன்பர்கள்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். இப்போ இந்த அஷ்டம குரு டயத்துலையும் உங்களுக்கு உங்களுடைய எதிரிகள் அதிகமாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய தொழிலும் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக வளர்ச்சி அடைவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். நீங்கள் வெளியூரில் போய் உங்களுடைய பொருட்களை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் தொழில் இங்கே செய்யலாம், உங்கள் இடத்துலையே செஞ்சுக்கோங்க. ஆனால் விற்பனையாகப்பட்டது வேறொரு இடத்துல நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டம் அஷ்டம குருவான காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அந்த இடத்துல இருக்க போகுது. வேலை செய்துக்கிட்டு இருக்கிற நபர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களாக வேலை கிடைக்காம இப்போதான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல வேலைக்கு சேர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதன் மூலமாக அந்த வேலையில பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மே மாதத்திற்கு அப்புறம் ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களாலேயே செய்ய முடியாத அளவிற்கு எதையும் சாதித்து அழகா ஒரு நேர்த்தியாக செய்யக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். ஆனாலும் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டஃப்பான ஒரு நேரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுண்டான ஒரு திட்டமிட்ட ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கு அந்த நேரம் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் உங்களால் செய்து முடிக்க முடியாது. இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதிரி தொழிலில் ஒரு இழுபறியான ஒரு நேரம், வேலைக்கு போகிற இடத்துல ஒரு இழுபறியான நேரம், இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் இந்த காலகட்டத்தில், குரு பயிற்சி காலகட்டத்தில்? ஏன்னா ஒரு வருஷம் அந்த அஷ்டம குருவாக உங்களுக்கு பிரவேசிக்க போகிறார். அந்த அஷ்டம குருவாக இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னன்னா, தினமும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, தினமும் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமாளை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். அதே சமயத்தில் விநாயக பெருமாள் ப்ளஸ் நீங்கள் காமாட்சி அம்மன் குரு அதாவது குருமார்களெல்லாம் நீங்கள் எந்த அளவிற்கு வியாழக்கிழமை ஆனால் குருமார்களுக்கு தீபம் போடுங்க. இதெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற கூடிய அந்த தொந்தரவுகள் உங்களுக்கு குறைவாகவே வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் எதிரிகள் தொந்தரவு, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறீங்களோ அதே மாதிரி எந்த அளவிற்கு தெய்வ வழிபாடு, இது ரெண்டும் பண்ணினீங்கன்னாலே போதும், உங்களை இந்த அஷ்டம குருவாகப்பட்டவர் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய. ஏன்னா அஷ்டம குரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு மறைமுகமாக உங்களுக்கு ஒரு உறுதுணை கொடுப்பாரே ஒழிய என்னைக்குமே அந்த குரு பகவான் கெடு பலனை கொடுக்கவே மாட்டார். அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் துலாம் ராசி அன்பர்கள். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் உங்களுக்கு கடன்கள் வரக்கூடிய நேரம். ஏன்னா அஷ்டம குருவாக இருக்கும்போது சில கடன்கள் வரதான் செய்யும். நீங்க வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறீங்க, அந்த வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்கினாதான் உங்களால வீடு கட்ட முடியுன்ற ஒரு ஸ்டேஜில் இருக்கிறீங்க. ஆனாலும் அந்த வீடை அந்த கடன் வாங்கி வீடை கட்டணுமா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த குழப்பத்தில் எதற்குமே நீங்கள் ஆளாகாமல் நீங்கள் அதை கொஞ்சம் கடன் உங்களுடைய வருமானத்திற்கு தகுந்தாற் போல கடன் வாங்கிக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நோயோட தொந்தரவு அதிகமாக இருக்காது. இல்லை நான் கடன் வாங்க மாட்டேன், எனக்கு வருமானம் வந்ததுக்கப்புறம் நான் என்னுடைய வீட்டை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குறைந்த அளவு ஏதாவது ஒரு கடன் இருந்தால்தான் உங்களுடைய சொந்தமாக வீடு வாங்குவதற்கோ, சொந்தமாக நீங்கள் மனைகள் வாங்குவதற்கோ, இல்லை சொந்தமாக ஒரு ஆபரணங்கள் வாங்குறதுக்கோ உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். இந்த காலகட்டத்தை விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு வாங்குவதோ, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நகைகள் வாங்குவதோ ஒரு கஷ்டமான ஒரு முயற்சியாக இருக்கும். ஏன்னா முயற்சி செய்யும் போது அது சாதகமாக முடிந்தால்தான் எல்லாருக்குமே அதில் ஒரு திருப்திகரமான சூழ்நிலை இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவான் சுப விரயத்தை கொஞ்சம் கொடுக்க போறாரு, கடனை கொடுக்க போறாரு. அந்த கடனை மகிழ்ச்சிகரமாக ஏற்றுட்டு நீங்கள் ஒரு வீடு வாங்குவதற்கு ஒரு சுப விரயமாக மாட்டினீங்கன்னா, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையாவது பண்ணுறீங்க, இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க, இல்லை மெடிக்ளைம் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏதாவது வைக்க வைக்க உங்களுக்கு இந்த அஷ்டம குருவாகப்பட்டவர் மிக பெரிய அளவில் எந்த தொந்தரவுமே இல்லாமல் உங்களை ஒரு மிக ஒரு சேஃப்டியான ஒரு பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடைசியாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் வெளிநாடோ இல்லை வெளியூர் சென்று வேலை பார்க்கணும், இல்லை எனக்கு போய் அங்கே போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளிநாட்டில் வேலை போயிடுச்சு எனக்கு, இப்போ தான் ஒரு 2 மாதமாக வேலை போயிடுச்சு, நான் திரும்ப இந்தியாவுக்கு வரலான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக நீங்கள் வரவே வேண்டாம். உங்களுக்கு அங்கேயே வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும், அசிங்கங்களை அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளிவரக்கூடிய காலம்தான். வேலை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அடுத்து குடும்பம் சம்பந்தமாக குடும்பத்துல பிரிவினை ஏற்பட்டிருக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள், அது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால உங்களுக்கு இது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம்தான். வம்பு வழக்குகள் வருவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கு. அதற்கு தான் உங்களை இந்த வழிபாடு, தெய்வ வழிபாடு பண்ண சொல்லியிருக்கிறேன். குருமார்களை வழிபாடு பண்றது, அடுத்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனை வழிபாடு பண்றது, இந்த மாதிரியான வழிபாடு பண்ண பண்ண அந்த வம்பு வழக்குகள் தீராத பிரச்சனைகள்லிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடன்களை தயவு செய்து துலாம் ராசி அன்பர்கள் நீங்க அதை ஒப்புக்கொண்டு அந்த ஒரு சிறு கடனை வைத்துட்டீங்கன்னா இந்த ஒரு வருடம் உங்களுக்கு ஒரு சாதகமான அந்த முன்னேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோச்சார ரீதியாக guru பகவான் பெயர்ச்சி ஆகும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கள் வரப்போகுது, இதை நீங்கள் எப்படி தவிர்க்கணுன்றதை நம்ம முழுசாக சொல்லியிருக்கிறோம். இது உங்கள் ஜாதகப்படி சிறு மாறுதல்களுக்கு உள்ளாகும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.